முக்காலியப்பா சத்தியமாப்பா வரமாட்டேன்ப்பா.
அப்படி சொல்லி எந்திரி. அடுத்து பாத்துருமா? எத்தனை பேர் பார்த்து போகணும்? எந்திரி. அடுத்துள்ள வீரமா ஒரு ஆளை காரமா ஒரு பாத்துருமா? அப்படியே ஏ தன்னானே தானானே ஏ தானானே தன்னானே ஏ தையர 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 தன்னன தன்னன தன்னன. இந்த பாட்டு பிடிச்சிருக்காடா? பேய்க்கே பிடிச்சிருக்கு. தையர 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 தன்னன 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 தன்னன. ஆனா பெண்ணா வந்ததொரு காரணத்தை சொல்லி வாங்க. யார் வந்திருக்கீங்க?
பெண்ணுப்பா.
ஒண்ணுன்னா அமைதியா பேசணும். பொம்பளை கூட நக்கல் பண்ணக்கூடாது.
ஆ சரி.
பேர் என்னம்மா?
லதாப்பா.
லதா. எந்த ஊர் லதா?
கண்டமங்கலம்ப்பா.
கண்டமங்கலம். எதுக்காக செத்தீங்க லதா நீங்க? என்னது?
நீ குடிச்சுப்பா.
எதுனாலம்மா? டேய் ஏன்டா ஏன்டா தீ பிடிச்சி வச்ச?
குடும்ப பிரச்சனைனாலப்பா.
அங்கே தான் கேட்கணும்.
ஏண்டா ஒழுங்கா குடும்பம் நடத்தாம இந்த பிள்ளை தொந்தரவு பண்ணி,
ஏன் தீ குளிச்ச? நான் ஒன்றும் செய்யலை சாமி. அங்கே தான் கேட்கணும்.
இவன் தான் தொந்தரவு பண்ணானா குடும்பம் ஒழுங்கா? அப்புறம் யாரு? இவன் யாரு?
தெரியாது தெரியாது தெரியாது.
ஆளா கிடையாது, யாருன்னு தெரியாது. போடா, உன்னை நீ தான் மனுஷன். சுடுகாட்டுல இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்கு. இவன் ஒரு மனுஷன் அப்படி போயிருக்கீங்க. சரி ரைட்டு. எதுக்குமா குடும்பத்துல என்ன பட்ஜெட்ட? லதா புள்ள அழகா இருக்குடா, அழகான புள்ளடா. வச்சு ஒரு குடும்பம் நடத்த தெரியல போக்கத்த பையில.
அதான் தெரியாமல் போச்சு.
என்ன கலரா இருந்தது புள்ள? இங்க வாடா. சரி, எதனாலம்மா தீ குளிச்சுக்கிட்ட? யாராவது சண்டை? புருஷனுக்கு குழந்தை இருக்குமா? யாருக்கு?
புருஷன் முன்னாடி சண்டையிலப்பா.
புருஷன் முன்னாடி எது?
குடிச்சிட்டு வந்து என் கூட சண்டை ஓடியாப்பா.
ஏன்டா குடிச்சு வந்து சண்டை போட்ட?
அங்கே தான் கேட்கணும். ஏன்டா சண்டை போட்ட?
ஏன்டா குடிச்சு வந்து சண்டை போட்ட? சரி, குடிச்சு வந்து சண்டை போட்டானா? டெய்லி குடிப்பானா? சரி, உனக்கு பிள்ளை இருக்கா? எத்தனை பிள்ளைய? 2 பிள்ளைய. எத்தனை ஆம்பளை பிள்ளை, எத்தனை பொம்பளை பிள்ளை? ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை. சரி, உன் பிள்ளைய நினைச்சு பார்த்தியா? அவன் குடிச்சிட்டு வந்துட்டான், சரி ஆயிட்டு கோமாளி பையன் அவன் குடிச்சிட்டு வந்துட்டான். சரி, ஒரு மன்னிப்பை கொடுத்த பிள்ளைய நடுவோட்டில் நிற்கிதப்பா, என்ன பண்றது? நீ பொசுக்குன்னு போயிட்டு என்னண்ணா எப்படி எதுல தீ குடிச்ச?
மண்ணெண்ணெய் ஊத்திப்பா.
மண்ணெண்ணெய் எத்தனை லிட்டரு? 2 லிட்டர் செத்துட்டியா? அங்கே செத்தியா? ஹாஸ்பிட்டல் போய் செத்தியா? எங்க செத்த அப்படின்னா
ஊர்லயேப்பா.
ஊர்ல செத்துட்டியா? ஆஸ்பத்திரி போலையா? உன்னை எரிச்சாலா போச்சாலா? எரிச்சிட்டாங்களா? சரி, இந்த பிள்ளை மேல வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? 3 வருஷம். 3 வருஷமா அந்த பொண்ணு மேல இந்த பொண்ணுக்கு உனக்கு என்ன சம்மந்தம் இல்லாதா? சொந்தமா அண்ணன் முன்னாடியா தம்பி முன்னாடியா சக்காலத்தி எப்படி என்ன இதுக்கு வந்த?
நான் என் பிள்ளைய பார்க்க போகணும்னு ரோட்ல நிக்க போனேப்பா.
சரி,
முனிய வாஞ்சனை என்னை கூட்டிட்டு வந்தாப்பா.
முனிய
வா, என் பிள்ளைய பார்க்கணும் கூட்டிட்டு வந்தான்ப்பா.
முனிய முட்டி வந்துட்டான்.
அந்த பிள்ளைய.
அதனால வந்துட்டிய.
ஆமாப்பா.
நீங்க இந்த உடம்புல இருந்து 3 வருஷமா என்ன தொந்தரவு பண்ணிய?
அதான்ப்பா ஒரே உடம்பு வலிப்பா, கிருகிருப்புப்பா, தலை சுத்தலுப்பா, கிறக்க மயக்கம்ப்பா, சாப்பிட விடாம தொந்தரவு பண்ணேப்பா.
சரி சரி சரி, இவ்வளவு பண்ணியா? அடுத்து
கோயில் வளர்ந்து போனாலும் இந்த பிள்ளைய ஆளை வச்சு வேடிக்கை பார்த்தேன்ப்பா. நான்
எப்படி ஆட வச்ச? ஆட காட்டி எப்படி ஆட வைப்ப? டிப்புக்கு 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 டிப்புக்கு. பத்தியா சாமியாடு சாமியாடுன்னு காலில் விழுந்து திருவாங்க வச்சுட்டேன். எல்லாம் நம்பிட்டாங்களா? சரி, வேற என்ன பண்ணீங்க? நீ தான் புருஷன் முன்னாடி சண்டையில போயிட்ட. இவன் புருஷனோட வாழணுமா வேண்டாமா?
வாழணும்ப்பா,
நீ தானே இந்த வாழ விடாம பண்ணிட்டு இருக்க. சந்தோஷம் வாழணுமா இல்லையா?
வாழணும்ப்பா,
நீ போய் உன் பிள்ளைகளை பாரு, சாமி அம்மன் பிள்ளைகளை பாரு.
பார்க்குறேன்ப்பா.
அவன் ஜாலியா இருக்கான். நீ செத்தவனும் ஜாலியா இருக்கான்ல. இன்னொரு பொம்பளை கல்யாணம் பண்ணிட்டான்ல. நீ ஏன் விட்ட? ஏன் விட்ட? நீ என்ன பண்ணணும் சொல்லு.
விட்டுறக்கூடாதுப்பா.
அப்புறம் நீ அங்கதானே கட்டி பிடிச்சாங்களா? உன்னை கிட்ட போடலையோ? சரி ரைட்டு. அது ஏன் பழைய பேச்செல்லாம் பேசிட்டு இருக்க? பாவம், அதே நொந்து நூலாகி போய் ரெண்டு ரெண்டு மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டு செத்து போச்சு.
ஆமாம்.
ஆமா, ஏன்டா அது மாதிரி குடிகார பயல குடிக்கிறது இது
வளையல் கூடங்கப்பா நான் கேட்டது.
இரு, அவசரப்படாத. உனக்கு விளக்கம். வளையல் கட்டியலோ? வளையல் யார் வாங்கி கொடுப்பா உனக்கு? புருஷனா யார் வாங்கி கொடுப்பா?
எனக்கு பிடிக்கும்பா, நான் வாங்கி நிறைய போடுவேன்ப்பா, கை நிறையா.
நிறையா போடுவியா? கை நிறையா போடுவியா? சாகும்போதும் போட்டிருந்தியா? எரிஞ்சிச்சான் நல்லா வளையல் எரிஞ்சிச்சான்.
இருந்தது.
இப்போ வளையல் போட்டுக்கிறீங்களா? கொண்டாங்க வளையல. வளையல் வளை ஐ வளையல். ஏய் கேட்கக்கூடாது, மோசமான லதா.
ம்
ஆமா, மோசமான ஆளு. தொலைச்சு போடுவேன். இந்தாயா.
ம்.
ஏய் கொன்னு விடுறேன்.
அங்கே அங்கே அங்கே.
போடான்னு சொல்லு. போடா போடான்னு சொல்லு. போடா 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 கட்ட போடா போடா கட்ட.
ம் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
என் பொருளை கேட்டு வந்தோம்.
வந்த தொலைச்சு விடுவேன்.
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
சரி வா வா, கேட்டு வரக்கூடாது.
ஓ ம் எனக்கு வளையல் வேணும், நான் என்ன செய்வேன்?
எச்சரிக்கையா இருந்துக்கடா. உனக்கு பேசியாதான் ஜாவு இன்னைக்கு பார்த்துக்க. எப்படி சண்டை வருது? தரத்தா இருத்தா ஏத்தா. ஐயோ என்ன ஆளு பாரு. ஒரு வழியில கேட்கறான். ஏன்டா கேட்கறேன்? ஏய்
வளையல் நான் கேட்கல, எரிஞ்சு கூட. வளையல் நான் உங்க வளையல் நான் என்ன செய்கிறேன்?
இந்த வேலையே இருக்கக்கூடாது. யாருக்கு வேலையை யாரு கேட்கறது?
போட்டாச்சு.
அப்படி சின்ன என்னடா முடியுது?
ஆட்டம் போடுது.
ஆடுறா நீனு.
ம் அது ஆட்டம் போட்டால் போதும்.
சரி சந்தோஷம். அடுத்து என்னம்மா வேணும்?
பூத்தா
பூத்தா தரத்தா என்ன பண்றது? நீங்க கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டு தானே ஆகணும்.
ம்
இந்தாங்க வைங்க. அப்ப என்ன பாஷம்? நீ ஏன்டா வாடா பிடிக்கிற? பொம்பளை புள்ள பூ வச்சு இங்க வாடா, போடா போடா போடா, விரட்ட. இங்க வாடா, டேய் இங்க வாடா, இங்க வாரு. உன் மேல பிடிச்சி போச்சு, உன்னை கூட்டி போக பாக்குது. இன்னைக்கு அவனை கூட்டி போயிடுறியா? ஏன் அவன் நல்லா இல்லையா? அவன் நல்லா பாரு, அவன் நல்லா இல்லையா? என்ன சொல்ற? நல்லா இல்லைங்கிறாங்க.
நீ வச்சுக்கோ.
யார அவனை நான் வச்சுக்கவா? நம்ம நான் தான் வச்சுக்கணும். அப்புறம் என்ன பண்றது? உனக்கு வேணாமா? நான் ஆம்பளை வச்சுக்கிறேன், என்ன பண்றது அவனை? மணி அடிக்க வச்சுக்க.
மணி அடிச்சு.
கரெக்ட் தான். மணி அடிக்க வச்சுக்க. இவன் எங்க மணி அடிக்க? மணி அடிக்க நம்ம
நீ பூவை தலையில் வை, எனக்கு வேணாம் பூவெல்லாம்.
போட ஓரமா
ஓரமா போய் நில்லு, ஓரமா போய் நில்லு.
நான் ஓரமாக தான் நிற்கிறேன்.
போடா, அங்க போடா, அங்க போடா, போடா, போடா. புடி, புடி. அட்டா, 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 அட்டா,
பூ எனக்கு வேணாம்.
அட்டா, போடாங்க.
ஏய் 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 போடுறா போடுறா போடுறா.
இப்படி தலையில்
பேய்க்கு பேய்க்கு சண்டை. Super super. இதுக்கு தாண்டா உன்னை மண்ணடிக்க வச்சு சொல்லியிருக்கேன். பூவே காது விட்டாடா. அப்பாடி, என்ன அவனை போய் இப்படி சண்டை போடுறான்? உனக்கு எதுவும் வாக்குவாதம் இருக்கா அவனுக்கு? உனக்கா எதனால சண்டை?
பூ வாசனை பிடிச்சி வராதியா?
வாசனை பிடிக்கலாமாடா? அதுவே ரொம்ப நாள் சென்று இங்க வாடா.
அதான் வேணான்னு சொல்லி நான் அவனுக்கு போனேன்.
வாசனை பிடிக்கலாமா? வளையல அப்படிதான் ஒத்துக்கிட்டு பாக்குற. என்ன பூ வாசனை பிடிக்கிற பத்தி தெரிஞ்சு போச்சு பாத்தியா? வச்சுக்களை பத்தி தெரிஞ்சு போச்சு பாரு. கொல்ல சொல்லப்படுவேன். எனக்காக தானே விட்டேன். மூணு சொல்ல உனக்கு கிளம்பிட்டேன். ஆத்தாக்கா விட்டுட்டேன். அப்ப எனக்கா விடலையா? ஏன் அப்ப என்ன பிடிக்காதா? ஏ நம்ம ரெண்டு ஒன்னாதான் சிங்கிச்சா மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சி பிடிச்சி. சரி பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். நல்லாக்கா வணக்கம். உங்களை பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஏன் அழுகுற? நீ கேட்ட எல்லாம் வாங்கி கொடுத்தல, கைக்கு வளையல், தலைக்கு பூ, அப்புறம் ஏன் அழுகுற? உனக்கு என்ன குறை வச்சேன் நான் சொல்லு.
என் பிள்ளைய பார்க்க முடியாம போயிட்டேனப்பா.
அதனால கோவமா? இது மேல இந்த புள்ளைய பார்க்கலாம்னு இருந்தியா? உன் சந்தோஷத்தை நிறைவேற்றினேன்.
ஆமாப்பா, நிறைவேற்றிட்டேன்.
நிறைவேற்றினேன், சந்தோஷம் தானே?
சந்தோஷப்பா.
இதுக்கு முன்னாடி யாரும் உன்னை யார்ட்டையும் கூட்டி போனாங்களா? எங்க கூட்டி போலையா?
கூட்டிட்டு போனாங்கப்பா, நான் வாய் திறந்து சொல்லல.
ஏமாத்திட்ட. என்ன காரணம்?
ஆமாப்பா,
அவங்கள பிடிக்கல அப்படித்தானே? ஏமாத்திட்ட. போடா பிக்காளி பண்ணி சொல்லிட்டு வந்துட்டியா? இங்க மட்டும் எப்படி திறந்து சொன்ன? ஆத்தா திறந்து வச்சுட்டா. நம்மகிட்ட ஒண்ணு இல்லை, நம்ம ரெண்டு மணி அடிக்கிறவங்கடா.
மணி அடிக்கிறவங்க
எப்படின்னா
கெட்டிக்காரப்பா, எல்லாத்தையும் நல்லபடியா
கெட்டிக்காரனா? பரவாயில்ல, எல்லாம் ரொம்ப பிடிக்கும்டா. சரி சரி, அவனை தப்புன்னு சொல்லி அடிச்சது தப்புன்னு சொல்லி பாவம் தானே சொல்ல முடியா? நீ வாடகை பிடிச்சா சொல்ல முடியாதா? சரி அடுத்து என்னம்மா வேணும்? நேரம் எங்கே போறீங்களா? போயிட்டு சாமி ஆகி குடும்பத்தை நல்லது பண்ணுங்க சரியா? எத்தனை பிள்ளை இது மாதிரி தொற்றிய?
செய்வேப்பா.
5 பேரையா? எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிட்டீரா? அது என்ன சந்தோஷம் உனக்கு இல்லதா?
அதான் இப்ப பிள்ளைய பார்க்க போனேன்ப்பா, அதனால போனேன்ப்பா.
ஓ சரி சரி, எப்படியும் இந்த பிள்ளை மேலே ஏறி பார்த்துடலாம்னு இது வந்து குறுக்கிட்டுச்சா இல்லை இது மாதிரி இருந்துட்ட. போய் பிள்ளையில பாரு சரியா? அவசரப்பட்டு கணவன் மணி சண்டைனா யாரும் செத்துறாங்க. அதே பாட்டில் புரிஞ்சாங்க ஜாலியா இருப்பான். இந்த புள்ளைய நடு ரோட்டில் நிற்கும். உண்மையா இல்லையா? ஆம்பளை கல்யாணம் பண்ணிட்டு போற பொம்பளை பண்ணான்னு சொல்லுவாங்க. ஆம்பளை உனக்கு தான் சொல்றேன் பார்த்துக்க. அதனால கொஞ்சம் சண்டை சச்சனா கொஞ்ச நேரம் கோவத்தை குறைங்க. இந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டு இருக்கு. சரி அதான் அது மாதிரி ஆகி போச்சு. சரி அனுப்பிவிட்றோம் உங்க குழந்தையால.
அனுப்பிவிட்டுருவேன்.
சரி பூ எடுத்து போட்டுருமா, வளையல் கழட்டி போட்டுருமா, போம்பு எடுத்துட்டு போ. யாரும் எடுத்து சொல்ல வேண்டாமா? அப்படி கழட்டி போம்பு எடுத்து தூக்கி போட்டு தூக்கி போட்டு. அவன் கேட்கறான் 2 வளையல். எதுக்கு அவன் அடிக்கவா? போடா அங்கிட்டு. இந்த வேலையா இருக்கக்கூடாது, தெரிச்சு போயிடும். எப்ப என்ன குமிஞ்ச நிமிராத பண்றாள். சந்தோஷமா சந்தோஷமா இருக்காம்மா. அம்மா என்ன சொல்றாங்க? சமயத்தம்மா என்ன சொல்றாங்க? பட்டுன்னு சொல்லி என்ன சொல்றாங்க? பேசி முடிங்க, டக்குன்னு சொல்லுங்க. நீ அவசரப்பட்டுன்னு சொல்றாங்களா? டக்குன்னு சொல்லு. நீ அது புள்ள தானே, அதை வணங்குறவ தானே, உன் மேல வந்து ஆடுவாள்ல. ஏன் அப்படி அவசரப்பட்டு சத்த? சரி, நடந்தா நடந்து போச்சு. பெண்ணை போ சொல்லுதா இருக்க சொல்லுதா? போ சொல்லுதா? சத்தியம் மட்டும் போ. சமயத்தை ஆத்தமன சத்தியமா? ஆவேசத்தை பாடுறா. உன் குழந்தைய பண்ற வேலையை பாடுறா. லதா தான் உன் குழந்தைய, அந்த பொண்ணு கிடையாது. சமயத்தை ஆத்தமன சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா, கருப்பு மேல சத்தியமா, நீ கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா, இந்த பிள்ளையோட போயிடப்பா
பாலு கர்ப்பமன சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமன சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன், முக்கால் சத்தியமா போறேன்.
போயிடுறேம்மா, வரமாட்டேம்மா, போயிடுறேம்மா, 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 முக்காளியம்மா சத்தியமா.
இந்திரிய தீர்த்தடிங்க, யாராச்சும் வாங்க பார்க்கட்டும். தூக்கு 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 தூக்கு. திரும்ப தெய்வம் தான் குடிக்கொள்ளணும். கீழே விழுந்தா பிடிக்கணும். இந்த குடி. இப்போ கை கால வரும். பிடிச்சிக்கம்மா, புடிமா புடிமா. கை கால ஒரு, கை கால ஒரு, கை கால ஒரு. இந்த பக்கம் முதல்ல கை கால இங்க வா, இப்படி வா. பேர் என்னம்மா? பேர் என்ன? பேர் என்னன்னு கேட்டேன்.
துர்கா செல்வகுமார் பாளையம்.
துர்கா. புருஷன் பேரு? எந்த ஊரு? பேர் துர்காவா? புருஷன் பேர் செல்வகுமாரா? போய் உட்காரு. சாயந்தரம் பார்வைக்கு வந்துருங்க.